அண்ணாமலையை நம்பி பிஜேபிக்குள்ள வந்தவங்களுக்கு அண்ணாமலை விசிட்டிங் கார்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. அண்ணாமலை படம் போட்ட விசிட்டிங் கார்டு எடுத்துட்டு போனா கூட மோடி படம் இருக்கும். ஒரு தாசில்தார் ஆபீஸ்லயோ ஒரு விஓ ஆபீஸ்லயோ வேலை நடந்தது, நடக்குது. எங்க ஊர்லயே நான் அதை பாக்குறேன். என்ன காரணம்னா அதிகாரி வந்து பயப்படுறான். அதாவது ஆளுங்கட்சிக்கு எந்த அளவுக்கு காரியம் செய்யப்படுகிறதோ அதே மாதிரி அண்ணாமலைக்கும் காரியம் செய்யப்படுகிறது. அது பிஜேபிக்கான லாபம் இல்லை, அண்ணாமலைக்கான லாபம். அண்ணாமலை இல்லை அப்படின்னா இந்த என்டையர் குரூப்புமே இல்லை. பிஜேபி வளர்ந்துட்டதாக நிறைய பேர் சொல்லும் போதெல்லாம் நான் அண்ணாமலை வளர்ந்துட்டாருன்னு தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன். அப்ப அண்ணாமலை பதவியிலிருந்து அகற்றப்படுகிறார் அப்படின்னா பிஜேபிக்கு நஷ்டம் தான்.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு முனைவர் தராசு ஷியாம் அவர்கள். சார் வணக்கம் சார்.
பலவன் வணக்கம்.
அண்ணாமலை அவர்கள் நேற்றைக்கான பேட்டியில சொல்றாரு, கூட்டணி குறித்து அமித்ஷா அவர்களுடைய முடிவு தான் ஃபைனல் கால் அப்படிங்கிறத சொல்லிட்டு, ஆனாலும்
அது சொல்ல வேண்டியது இல்லை. அண்ணாமலை முடிவு ஃபைனல் காலா இருக்க முடியாதுங்களா? தேசிய கட்சியில எந்த மாநில தலைவர் வந்து ஃபைனல் கால் எடுக்க முடியும்? அவர் சொன்னாலும் சொல்லாட்டாலும் அதுதான். நீங்க என்ன ஆக போறீங்கிறதான கேள்வி.
ஆனா அவர் ஒரு தியரி சொல்றாரு, தமிழ்நாட்டுல 5 மண்டலங்களில் 3 மண்டலங்கள்ல நம்ம லீட் பண்ணோம்னா ஆட்சியை பிடிக்க முடியும், இது குறித்து என்னுடைய கருத்துக்களை நான் ஒரு ப்ரப்போசலா வச்சிருக்கேன் அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார், ஃபைனல் கால்னு. ஆனா இந்த இடம் அந்த 3 மண்டலங்கள் அதுக்கான ஒர்க்கிங் மேற்கு மண்டலமா இருக்கும், தெற்கா இருக்கும், வடக்குக்குள்ள அவங்க எப்படி பெனிட்ரேட் ஆகுறாங்கன்னு தெரியல அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கு. அதாவது பாஜக இன்னமும் தனித்து போலாம்ங்கிற ப்ரப்போசலை தான் அண்ணாமலை வச்சிருப்பாருன்னு நேற்று இதுல இருந்து நீங்க ஒரு ப்ரெடிக்ஷன் பண்ண முடியுதா?
அப்படிதான் நான் நினைக்கிறேங்க. என்ன காரணம்னா அவர் சொல்றதுல ஒரு பேசிக் பாயிண்ட் நான் எப்பவுமே ஆதரிக்கிறேன். என்னன்னா ஒரு கட்சி வளரணும்னா அது வந்து தனித்து போட்டியிட்டு தன் பலத்தை பெருக்கணும். என்ன காரணம்னா அப்பதான் கீழ் மட்டத்துல நமக்கு வந்து கமிட்டிகள் ஃபார்ம் ஆகும். அதாவது ஒரு கிளை கமிட்டியா இருந்தாலும் சரிதான், பூத் கமிட்டியா இருந்தாலும் சரிதான், லோயர் லெவல்ல வில்லேஜ் லெவல்ல நம்ம இன்ஃபுளுயன்ஸை வளர்த்துக்கிடணும்னா வேற கட்சியோட கூட்டணி வைத்தால் அது வளராது. என்ன காரணம்னா நம்மளுமே இயல்பா அந்த கட்சியை சார்ந்துருவோம். கூட்டணி கட்சியை எல்லாம் அவன் பார்த்துக்குவாங்க, அவனுமே நம்மளை வேலை வாங்கியே பழகியிருப்பான். ஆனா நம்மளே நமக்காக வேலை செய்யும் போது அது தனி அட்வான்டேஜ். என்னன்னா அண்ணாமலையை நம்பி பிஜேபிக்குள்ள வந்தவங்களுக்கு அண்ணாமலை விசிட்டிங் கார்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. நீங்க அண்ணாமலை படம் போட்ட விசிட்டிங் கார்டு எடுத்துட்டு போனா கூட மோடி படம் இருக்கும். ஒரு தாசில்தார் ஆபீஸ்லயோ ஒரு விஓ ஆபீஸ்லயோ வேலை நடந்தது, நடக்குது. எங்க ஊர்லயே நான் அதை பாக்குறேன். என்ன காரணம்னா அதிகாரி வந்து பயப்படுறான். சரிங்க, ஏதாவது அண்ணாமலைகிட்ட போய் சொல்லி வைப்பாங்க, அந்த ஆள் ஒரு அறிக்கையை கொடுத்தா என்ன பண்றது, நமக்கு என்ன வந்திருக்கு, சாதாரண ஒரு காரியம் கேட்கறான் செஞ்சு கொடுத்துட்டு போமே. அதாவது ஆளுங்கட்சிக்கு எந்த அளவுக்கு காரியம் செய்யப்படுகிறதோ அதே மாதிரி அண்ணாமலைக்கும் காரியம் செய்யப்படுகிறது. அது பிஜேபிக்கான லாபம் இல்லை, அண்ணாமலைக்கான லாபம். அப்போ அண்ணாமலை இல்லை அப்படின்னா இந்த என்டையர் குரூப்புமே இல்லை. ஏன்னா அவன் சித்தாந்த அடிப்படையிலேயே வரல. பிஜேபியோட சித்தாந்தங்களோ பழைய வரலாறோ இல்லை RSS இப்போ மோடிஜி போய் மரியாதையெல்லாம் செலுத்தின ஹெக்டேவர் வரலாறோ அவங்களுக்கு தெரியுமா? அது எப்படி தெரியும்? அப்போ அவங்க எல்லாருமே ஒரு அட்ராக்ஷன்ல பிஜேபி பாலிடிக்ஸ், அதாவது அண்ணாமலை பாலிடிக்ஸ் வந்தவங்க தான்.
தாமரைக்கு எத்தனை இதழ்னு கேட்டு பாருங்க, கரெக்டா சொல்லிடுவாங்களா? அப்ப இயல்பாக அதை தப்புன்னு நான் சொல்லுங்க. எம்ஜிஆரை பார்த்து வந்து திராவிட அரசியலுக்குள்ள வந்தவங்க தான் நாங்க. ஆனா அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிட்டோம். எத்தனை வருஷம் கத்துக்கிட்டோம் அப்படின்னா 1957 58ல இருந்து கத்துக்கிட்டு வரோம். கிட்டத்தட்ட எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது 72, ஒரு 15-16 வருஷம் அந்த சித்தாந்தத்தில் ஊறி பல நூல்களை எல்லாம் படிச்சு பல பேட்டிகளில் கலந்துக்கிட்டு அப்புறம் தான் இன்னைக்கு இருக்கிற இந்த நாலேஜ். அப்போ திடீர்னு வெறுமனே எம்ஜிஆரையோ எஸ்எஸ்ஆரையோ பார்த்து திராவிட அரசுக்குள்ள வந்தவங்களுக்கு மேக்சிமம் என்ன தெரிஞ்சிருக்க முடியுமோ அந்த காலகட்டத்தில் 1960 காலகட்டத்தில் அந்த அளவுக்கு தான் அண்ணாமலையை பார்த்து வந்தவங்களுக்கு பிஜேபியை பத்தி தெரியும். சரிதானா நான் சொல்றது? ஏன்னா பிஜேபி ஆர்எஸ்எஸ் ரெண்டுக்குமே வேற மாதிரியான சித்தாந்தங்கள். அப்போ இவங்க அண்ணாமலை இல்லைன்னா இது ஒரு பெரிய குரூப்பா இருக்கு. ஊர்கள்ல எல்லாம் நிறைய குரூப் இருக்குங்க. அதுல சின்ன சின்ன ஊர்களில் கொடியேற்றி வச்சிருக்காங்க. சின்ன சின்ன ஊர்களில் வந்து ஒரு 30 வயசு கீழானவங்க எல்லாம் பிஜேபிக்குள்ள இருக்காங்க. பிஜேபி வளர்ந்துட்டதாக நிறைய பேர் சொல்லும் போதெல்லாம் நான் அண்ணாமலை வளர்ந்துட்டாருன்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். அப்ப அண்ணாமலை பதவியிலிருந்து அகற்றப்படுகிறார் அப்படின்னா பிஜேபிக்கு நஷ்டம் தான். அண்ணாமலை இருந்தா எடப்பாடிக்கு நஷ்டம். இப்படி எந்த வகையில போனாலும் இது நஷ்ட கணக்குல வந்து முடியுது. அதனாலதான் எனக்கு இந்த கூட்டணியோட அந்த பொருந்துகிற தன்மை அதை பற்றிய சந்தேகம் எனக்கு இருக்கு.
நிர்மலா சீதாராமன் அவர்கள் கடந்த முறை சென்னை வந்த போதே செங்கோட்டையன் அவர்கள் சந்தித்ததாக சில விஷயங்கள் பேசப்பட்டது. அதாவது இப்ப நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டுக்கு முன்னாடி வந்துகிட்டு இருந்தாங்க, பட் லோக்சபா எலெக்ஷன் வரும்போது அதை நிறுத்திக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருந்தது.
அவங்க பாவம், அவங்க பணமே கிடையாது. அவங்க சொல்லிட்டாங்களா, நான் ரொம்ப ஏழைங்க, பரம ஏழை, எனக்கு டிக்கெட்டே கொடுத்தாலும் நான் போட்டி போட முடியாது, டெபாசிட் கிட்டவே வழி இல்லாத ஒரு நிதியமைச்சர் அவங்க. அதனால அவங்க தமிழ்நாடு அரசியலுக்கு வந்து ஒன்றும் ஆக போறதெல்லாம் கிடையாது. கருத்து சொல்லிட்டு இருக்கலாம், அவ்வளவுதான். மோடி அவர்கள் தயவு இல்லைன்னா இந்த பதவியும் இல்லை. அதை தாண்டி அவங்களுக்கு என்ன இருக்கு?
இப்ப 6ஆம் தேதி பிரதமர் மோடி அவர்கள் இங்க தமிழ்நாடு வரும் பொழுது எடப்பாடி அவர்கள் சந்திக்க நேரம் கேட்டிருப்பதாக விமான நிலையத்துல ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட சில செய்திகள் இருக்கு. ஓபிஎஸ் வராம இருக்க போறது இல்லைங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா? அந்த இடத்துல ஓபிஎஸும் இபிஎஸும் சந்திக்கக்கூடிய சூழல் உருவாகிறது என்பதே அவர் எப்படி ஹேண்டில் பண்ணுவாருங்கிற கேள்வி வரும். திரும்ப அது ஒரு முரணாதானே இருக்கும் அப்படின்னு இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
ஒரு அப்படியே ஒரு பிளாஷ்பேக் அடிங்க. சில வருடங்களுக்கு முன்பு ராமேஸ்வரம் அப்துல் கலாம் அவர்கள் நிகழ்ச்சி, கண்ணீர் நிகழ்ச்சி. இதே பிரதமர் மோடி அவர்கள் வந்தார்கள். இதே மதுரை விமான நிலையம், அதே விஐபி ரூமு. அதுல போய் பார்த்தது ஓபிஎஸ் தான். அன்னையிலிருந்து இன்னைய வரைக்கும் அவர் எழுந்திருக்கவே இல்லை. இன்னைய வரைக்கும் அரசியல்ல வந்து இன்னமும் அவர் பாவம் போராடிட்டு தான் இருக்காரு. அப்ப அதே மாதிரியான ஒரு நிலைமையில எடப்பாடி பழனிசாமி போய் பிரதமர் மோடி அவர்களை மதுரை ஏர்போர்ட்ல சந்திக்கிறது என்பது அதனால என்ன பயன் வரும்? ஒன்றும் கிடையாது. ஒரு பரபரப்பா செய்தியா இருக்கும், அதை தாண்டி வேற எதுவும் கிடையாது. இல்ல மோடி அவர்கள் எல்லாரையும் வந்து மோத விட்டு, அதுவும் ஒரு அரசியல் தான், மோத விட்டுக்கிட்டே இருக்கிறது தானே. அப்ப செங்கோட்டையனையும் வர சொல்லி, ஓபிஎஸ்ஸையும் வர சொல்லி எடப்பாடியும் வர சொல்லி இப்படியான ஒரு பெரிய கலவையை கிரியேட் பண்ணிட்டாருன்னா அது அடுத்த கட்ட பிரச்சனை. இப்போ திமுக திமுக எதிர்ப்பு இல்லைன்னா வந்து இந்த அரசின் ஊழல்களை தோல் உரித்து காட்டுதல் இப்படியான ஒரு விஷயத்துக்குள்ள போற நேர கட்டத்துல காலகட்டத்துல எது பேசுபொருளா இருக்குன்னா அதிமுக கூட்டணி, பழைய கூட்டணியால் ஏற்பட்ட தோல்விகள் எப்படி வந்து பொருந்தா கூட்டணி ஆகுது, அண்ணாமலை நீடிப்பாரா நீடிக்க மாட்டாரா, எல்லாமே ராங் நரேட்டிவ்ல போகுது. அண்ணாமலை நீடிப்பாரா நீடிக்க மாட்டாரா, அதிமுக பிளவு விடுமா, போட்டி அதிமுக உருவாகுமா, செங்கோட்டையன் அதுக்கு தலைமை தாங்குவாரா, செங்கோட்டையன் வரலாறு என்ன, இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இது வந்து உண்மையிலே நல்லது இல்லை. ஒரு கட்சி என்பது அது ஒரு குறிப்பிட்ட பலத்துல இயங்குவது. அந்த கட்சியின் பலம் பற்றி யாருக்கு சந்தேகம் வரக்கூடாதுன்னா கட்சி தொண்டர்களுக்கு சந்தேகம் வரக்கூடாது. அதிமுக பலவீனமா இருக்கு, பலப்படலை, பிஜேபி வந்து அது உடைக்க பாக்குது, பிஜேபி வளைக்க பாக்குதுங்கிறதெல்லாம் அதிமுக தொண்டர்களுக்கு வேப்பங்காய் செய்தி. அப்போ தெரிந்தோ தெரியாமலோ முழுமையா அதிமுக பலவீனப்படுத்தப்படுது. அப்ப இது என்ன எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜின்னு எனக்கு புரியல. அமித்ஷா வந்து பெரிய தேர்தல் வியூக விற்பனர்ன்றாங்க, ஆனா இது சரியான தேர்தல் வியூகமா? சரி, இப்ப என்ன நீங்க கிரியேட் பண்ணி வச்சாலும் அது 10 மாசம் கழிச்சு என்ன ஆகும்னு யாருக்குமே தெரியாது. அரசியல் நிலையற்றது, எத்தனையோ நீரோட்டங்கள், அதுல எதுவுமே 10 மாசத்துல என்ன ஆகும்னு யாருக்குங்க தெரியும்? அப்ப ஏன் இப்பவே இதை கிரியேட் பண்ணணும்? எதுக்கு டெல்லிக்கு போய் பிளைட்டை பிடிச்சிட்டு போய் பார்க்கணும்? ஒரு வீடியோ காலில் பேச வேண்டிய மேட்டர் தானே இது ஒட்டு மொத்தத்துல. அப்ப எதுக்கு போகணும்? போய் எதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும்? போட்டோ ஆப்பர்ச்சுனிட்டி எதுக்கு கொடுக்கணும்?
அதுவும் டெல்லிக்கு எப்படி போனாங்க, எங்க இருந்து போனாங்க?
அங்க போய் 3 காரை மாத்தி இது என்ன, எதுக்காக இந்த 007 வேலையெல்லாம்? அதிமுகல 007 ஒருத்தர் தாங்க, எம்ஜிஆர் தான். ரகசிய போலீஸ், ரகசிய போலீஸ் 115 எம்ஜிஆர் தாங்க போக முடியும். நீங்கெல்லாம் அப்படி போகக்கூடாதுங்க, சரியா வராது. எதுக்காக? அதாவது இதுல வெளிப்படையா இருக்கிறதுல ஒன்றும் தப்பே கிடையாது. தாராளமா போய் பார்க்கலாம், யாரை வேணாலும். தமிழ்நாட்டின் நலன்களுக்காக மனு கொடுக்கலாம். தமிழ்நாட்டின் நலன்களுக்காக மனு கொடுத்தேன்னு சொல்லிட்டு வந்தா அன்னைக்கே வந்து அமித்ஷா அது ஓட்டு உடைக்காரு, இல்லைங்க கூட்டணி தான்றாரு. அப்போ அந்த வாதம் எல்லாமே எதிர்கட்சி தலைவரே வந்து போய் சொல்றாரு அப்படின்லாம் ஆயிருது. அப்புறம் செங்கோட்டையன் போறாரு, அவர் யாரோட நலனுக்காக மனு கொடுத்தாருன்னா சசிகலா நலனுக்காக மனு கொடுத்தாருன்னா அப்படி போகுது. உஷாரா எடப்பாடி வந்து நான் ஓபிஎஸ் சேர்த்துக்கவே மாட்டேங்கன்ட்டாரு. ஓபிஎஸ் கடைசியில சாபமே கொடுத்துட்டாரு, பிடி சாபம், அவ்வளவுதான், இதோட நீ ஒளிந்தாய், நீ வந்து இனிமேல் வந்து கௌரவமா நீ பதவி விலைக்க, இல்லைன்னா அவமானப்படுவ அப்படி. அவரு எப்போதும் இல்லாத அளவுக்கு ஒரு சாப இது கொடுத்தாரு.
அவருடைய இயல்புக்கு மீறியது அது அது அந்த வார்த்தைகளே.
அவர் பொதுவா அப்படி பேச மாட்டாருங்க. அப்படியான ஒரு சாபத்தை கொடுத்தாரு அப்படின்னு உடனே ஓபிஎஸ் வந்து அவருக்கு ஏதோ ஒரு இடத்துல கீ கொடுக்க, மொத்தமாவே அதிமுகவோட மைனஸ் நேரட்டிவ்ல இது போகுது.
அப்படின்னா இதுல ரசிச்சுக்கிட்டே இருக்கிறது யாரா இருக்க முடியும்? திமுக ரசிக்கும், கூட விஜய் ரசிப்பார்ல, அதை நம்ம மறக்க கூடாதுல்ல.
திமுக.
அவரு இன்னொருத்தர் வந்துட்டே இருக்கார்ல, விஜய் வந்து ரசிச்சுட்டே இருப்பார்ல,
அவர் ஆன்டி டிஎம்கே ஸ்ட்ராங்கா பேசி எம்ஜிஆர் ஜெயலலிதா லெகசியை தன்வையப்படுத்துவதற்காக இது குறித்து கருத்தை தெரிவிக்காமல் இருக்கிறார்ங்கிற நரேட்டிவ் நமக்கு
பார்க்கணும். இன்னொன்னு என்ன அப்படின்னா, அதிமுகல இருக்கிற எம்ஜிஆர் ஜெயலலிதா பக்தர்கள் இவங்களுக்கான வடிகால் விஜய் தாங்கிற ஒரு உருவகம் ஏற்படுதுல்ல இதுல.
பார்க்கணும். கடந்த காலத்துல ரஜினிக்கு கூட அந்த மாதிரி சொல்லப்பட்டது.
கண்டிப்பா ரஜினிக்கு அந்த மாதிரி சொல்லப்படுதுல்ல. ஜெயலலிதா மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ஆண்டவனால் கூட தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னது ரஜினிகாந்த் தானே. அப்போ அடிப்படையே நான் எப்படி இதை பார்க்கிறேன் அப்படின்னாங்க, நடந்து வருகிற அரசியல் நிகழ்ச்சிகள் அல்லது பொது வழியில் நடத்தப்படுகிற அரசியல் நிகழ்ச்சிகள் எதுவுமே அதிமுகவுக்கு நன்மை தராது. காரணம் இந்த மாதிரியான முரண் சித்தாந்தங்கள் எல்லாமே திமுகவுக்கான லாபமா முடியும். ஏனென்றால் அது ஆளுங்கட்சி, அவங்க வந்து அவங்களுக்கு வந்து நிறைய பலம் இருக்குல்ல, அதிகார பலம், பணபலம் எல்லாமே இருக்கும். நேரட்டிவ் அவங்களால செட் பண்ண முடியும். அப்ப அது திமுகவுக்கு லாபம். அப்ப அரசியல்ல திமுகவுக்கு லாபம் தரக்கூடிய நிகழ்வுகளை எதுக்கு நடத்தணும்?
ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி சார். ஏன்னா அதிமுக அப்படிங்கிறது அதனுடைய அது கருப்பொருளாக உருவான காலத்திலிருந்து பார்த்து பயணப்பட்டவர், ஒரு ஊடகவியலாளராகவும் நீங்க இதுல பார்த்திருக்கீங்க, அதுல இருந்து பல விஷயங்களை பகிர்ந்திருக்கிறீங்க. இந்த விஷயங்களிலிருந்து எப்படி விடுபட்டு வந்து அடுத்த இலக்கை நோக்கி பயணிக்க போகிறார்கள் என்கிற கேள்வி அதிமுக தொண்டர்களுடைய குரலாக அப்படியே இருக்கிறது. டெல்லியோ அல்லது மற்றவர்களோ எப்படி இதை ஹேண்டில் பண்றாங்க, வரும் நாட்கள்ல எப்படி போகுதுங்கிறத பார்ப்போம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.